ஓம் சாந்தி. அடுத்த தலைப்பு சுய தரிசனம். இதன் மறுபெயர்தான் ஆத்ம தரிசனம். எப்படி காண்பது? நம்மை நாமே தரிசனம் செய்வது, நம்முடைய ஆத்மாவை நாமே அகப்புறத்தில் பார்ப்பது, இதுதான் சுய தரிசனம். இதை பற்றி பார்ப்போம். ஆத்ம அபிமானி நிலையில் இருக்க அடிக்கடி தனக்குள்ளே பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். நானோர் ஆத்மா என்ற எண்ணத்தை மனம் படைக்கும் போதே புத்தி மூலம் இரு புருவ மத்தியில் ஒரு சிறிய நட்சத்திரம் போன்று பாவனை செய்ய வேண்டும். கற்பனை அல்ல. சூட்சுமமான பொருளை இப்படி நினைவே செய்வதே சத்தியமான வழி என சத்குருவான சிவ பரமாத்மாவே கூறிய வழி இது. மனம் புத்தியின் ஒத்துழைப்பின் மூலம் ஆத்மாவினுடைய குணங்களில் சற்று நன்கு உணர்ந்து அந்த நிலையில் நிற்கவும், அதன் கூடவே தேக உணர்வை நீ விலகி இருக்க வேண்டும், அனுபவம் செய்ய வேண்டும். ஆத்ம உணர்வு பூர்வமானது, உணர்வுகள் அடங்கியிருக்கிறது. சுகம் துக்கம் எல்லாம் அனுபவிப்பது ஆத்மாவை தவிர இந்த சரீரம் அல்ல. சரீரத்தின் மூலமாக அனுபவிக்கிறது. ஆனால் சரீரம் மூலம் ஆத்மாவே தன் கணக்கு வழக்கை முடிக்கிறது. இந்த ஞான ரகசியம் புரியாததால் பல காரணம் கூறி குழம்பிக் கொண்டிருந்தோம். ஆத்மாவின் சுய தர்மமான சாந்தியில் நின்று பழைய கணக்கை தீர்த்து கொண்டிருக்கிறேன் என்று சாட்சி நிலையில் பார்த்து கணக்கை முடிக்க வேண்டும். எனவே அடிக்கடி ஒரு நிமிடம் நான் இந்த உடல் அல்ல, அழிவற்ற ஆத்மா, ஒளி பிரகாசமானவன் என உணர்ந்து தன் இரு புருவ மத்தியில் ஆத்மாவை பாருங்கள். யார் இப்படி அப்பியாசம் கொடுத்து கொள்கிறாரோ அவர்களுக்கு யோக அப்பியாசமும் சுலபமாக வரும். இந்த ராஜயோக கல்வியில் நான்கு பாடங்கள் உள்ளன. ஞானம், யோகம், தாரணை, சேவை. ஞானம் என்பது பாடம், படிப்பு. யோகம் என்பது யோக பயிற்சி. தாரணை என்பது நடைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்தே காட்டுவது, கடைபிடிப்பது. சேவை என்பது உடல், மனம், பொருள் இவைகள் மூலம் சேவை செய்வது என்பது பற்றிய பாடம். இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் ஆத்ம உணர்வேதான். ஆகவே ஆத்ம தரிசனம் அடிக்கடி உள்ளுக்குள்ளே காண வேண்டும். இதன் கூடவே கர்ம யோகமும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆத்ம உணர்வில் இருந்து இந்த உடல் மூலம் எந்த காரியம் செய்தாலும் நிற்பது, நடப்பது, உண்பது போன்ற வேலைகளின் கூடவே பரமாத்மா நினைவை கொண்டு வருவதே கர்மயோகம் எனப்படும். இதற்கெல்லாம் முதலில் ஆத்ம தரிசனம் பயிற்சியில் வர வேண்டும். ஆத்மா பரமாத்மாவை நினைவு செய்வதுதான் யோகம், தவம் என்று சொல்லப்படும். இதன் மூலம்தான் நமது பழைய பாவக்கணக்குகள் தீர்ந்து புண்ணிய கணக்கு சேமிப்பாகிறது.
ஆத்ம தரிசனம் அடிக்கடி நினைவு செய்வதால் தேக உணர்வு குறைந்து ஆத்ம உணர்வு மேலோங்கி வளர்கிறது. மனபாரம் குறைகிறது. மனம், புத்தி, கர்மேந்திரியங்கள் குளிர்ந்து தூய்மை அடைந்து கொண்டே வருகிறது. நல்ல சுய மாற்றம் ஏற்படுகிறது. இதனால் நம்மை நாமே நமக்கே பிடிக்கிறது, மற்றவர்களுக்கும் பிடித்தவராக ஆகிறோம். ஆகவே வாருங்கள், இந்த ஞான பூக்களால் நம்மை நம்முடைய ஆத்துமாவை அலங்கரித்து வாசமுள்ள மலராக்கி நம் பரமநாயகனுக்கு அர்ச்சனை செய்வோம் மனக்கோயிலிலே. ஓம் சாந்தி.